வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to my D D kitchen. இப்போ நம்ம டிடி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, கொஞ்சம் கூட நெய்யோ ஆயிலோ சேர்த்தாத ஒரு ஸ்வீட் தாங்க. மூணே மூணு பொருள் வச்சு நாம் செஞ்சுருக்கிறோம். அருமையாக இருக்குதுங்க. ரொம்ப சாஃப்டாலாம் இருக்காது, ஓரளவுக்கு தான் சாஃப்டாக இருக்கும். நாம் இந்த இதை கண்டிப்பாக எல்லாருமே ந தாராளமாக சாப்பிட்லாம். அருமையான ஸ்வீட்டுங்க. எப்படி செஞ்சேன்னு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். டிடி கிச்சனை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போது ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப் பொட்டுக்கடலையும் நீங்கள் எதில் மெஷரிங் பண்ணுறீங்களோ அதுலேயே எல்லாத்தையும் அளந்துக்கலாம். இப்போ நான் வந்து நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி தேங்காயை பாருங்கள், குட்டி குட்டியாக பேக் சைடு இருக்கிறத பூரா ரிமூவ் பண்ணிவிட்டு இப்படி வெள்ளையாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் பல்ஸ் மோடில் விட்டு விட்டு பவுட்ரு பதத்துக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆனால் ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. நான் இதே கப்பு தான் எடுத்துக்கிட்டேன். இந்த கப்லேயே நான் அளந்து எடுத்துக்கிட்டேங்க தேங்காயை. தேங்காய் அதிகமாக இருந்துச்சு. இப்போ அதே கப்பில் நான் ஒன்றரை கப் சர்க்கரை, நீங்கள் ஒன்றரை கப் போட்டுக்குங்க. எங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக வேணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் குறைச்சலாக போட்டுக்கிட்டேன். ஒன்றுக்கு ஒன்றரை தான் கரெக்டான ரேஷியோ. இப்போ அதில் அரை கப் தண்ணி விட்டுருக்கிறேன். இப்போ சர்க்கரை நல்லா கரையட்டுங்க. இந்த ஸ்வீட் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ரொம்பவே சாப்பிட அருமையாக இருக்குங்க. இன்னொரு முறை கேட்டுக்கிறேன், டிடி கிச்சனை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாத மறந்துடாதீங்க. இப்போ கொஞ்சம் லைட்டாக ரெண்டு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்திருக்கேன். இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நமக்கு பாகாயிரும். அரை கப் தண்ணிக்கு பாருங்கள், இப்போ மூணு மூன்றரை நிமிஷம்தான் ஆச்சு எனக்கு. உங்களுக்கே பார்த்தா தெரியும். பிசுக்கு பதம் நான் சொல்லி காட்ட வேண்டியதில்லை. எல்லா இதுலேயும் எல்லாருமே இப்படி பிசுக்கு பதம் பார்த்துக்குவாங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது இந்த பாகு, அதனால் நான் பிசுக்கு பதம் பார்க்கல. இப்போ பாருங்கள், நம்ம துருவின தேங்காய், அந்த தேங்காயை உள்ளே சேர்த்திக்கலாம். சேர்த்தி இது ரெண்டு நிமிஷம்தான், ரொம்ப நேரம்லாம் நீங்கள் கலக்கிட்டுருக்க வேண்டாங்க. ரெண்டே ரெண்டு நிமிஷம் போதுங்க. அதுக்கப்புறம் சர்க்கரை ஆயிரும். அதனால் நீங்கள் ரொம்ப நேரம் கிளறிட்டு இருக்க வேண்டாம். ரெண்டு நிமிஷம் கரெக்டான டைம்.
இந்த ஸ்வீட் வந்துங்க கண்டிப்பாக சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். நெய் எது இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடும், நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லவே வேண்டியதில்லை. இப்போ நம்ம பொட்டுக்கடலை பொடி, அது ஒரு கப் பொட்டுக்கடலை தாங்க. பொடி ஒரு கப் எடுத்துக்கல, நம்ம பொட்டுக்கடலை தான் ஒரு கப் எடுத்திருக்கோம். அது எவ்வளோ வந்தாலும் சரி பவுட்ரு பண்ணி உள்ளே சேர்த்திக்கிங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதுவும் ரெண்டே நிமிஷம்தாங்க, சீக்கிரம் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சு. இன்னும் ரெண்டே ஒரே நிமிஷம்தாங்க, சீக்கிரம் ரெடி ஆயிரும். நல்லா கைவிடாத கிளறிட்டுருங்க, அடி பிடிச்சிக்கும். இந்த ஸ்வீட் உண்மையாக நான் செ ஒரு ஒன் டைம் செஞ்சு பார்த்துட்டு தான் நான் மறுபடியும் செஞ்சேன். வெறே வெறும் மூணு பொருளில் நம்ம செஞ்சிடலாங்க. மூணே மூணு பொட்டுக்கடலை, சர்க்கரை, தேங்காய், அவ்வளோதாங்க இந்த ஸ்வீட்டுக்கு. வேறு எதுவுமே தேவையில்லை. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா திரண்டு வந்துருச்சு, ஒட்டாத வந்துருச்சு. நான்ஸ்டிக்குங்கிறதுனால ஒட்டாத வந்திருக்கு. அதுவே சில்வர் கடாயாக இருந்தால் கொஞ்சம் பார்த்து சீக்கிரம் கிளறி நம்ம அந்த பதம் வந்தோடனே எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கே தெரியுதுங்க பாருங்கள், ஓரளவுக்கு ஒட்டாத வந்திருக்குது. எண்ணெயே நம்ம துளி கூட சேர்க்கல. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த பாருங்கள், அடியில் ஒட்டாத வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தட்டுக்கு மட்டும்தான் நெய் நெய் வந்து தடவி வச்சுருந்தேங்க. வேறு எதுக்குமே நம்ம எண்ணெய் சேர்க்கலை. இப்போ எல்லாத்தையும் ஒட்ட வலிச்சு உள்ளே சேர்த்திக்கலாங்க. கண்டிப்பாக இந்த ஸ்வீட் நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நல்லா வலிச்சு விட்டுட்டு தட்டி விட்டுறலாங்க. கரண்டியில் இருக்கிறதெல்லாம் சுத்தமாக வலிச்சு எடுத்துடலாம். இப்போ தட்டி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு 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 நிமிஷம் ஆறுனோடனே நம்ம பீஸ் போட்டு வச்சிடலாங்க. இல்லைன்னா ரொம்ப அப்புறம் பீஸ் போட முடியாது, கெட்டியாக இருக்கும். இப்போ நம்ம பீஸ் போட்டு வச்சுக்கலாம். வச்சு கமுத்தி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்வீட் கண்டிப்பாக ரொம்ப ஹெல்த்தியாகவும் கூட நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். வெறே வெறும் மூணு பொருளில் செஞ்சுருக்குறோம், வேறு எதுவுமே தேவையில்லை. நெய் வேணும், எண்ணெய் வேணும், எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க. இது வரைக்கும் பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.